நான் குடிக்க மாட்டேன் மதர் இருந்த மாட்டேன் மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை நினைக்க மாட்டேன் ஊழம் வர மாட்டேன் லஞ்சம் வர மாட்டேன் இந்த சமூகம் ஒழுக்கத்திற்கு என்னென்ன வரையறை வைத்திருக்கிறதோ அதையெல்லாம் கடைப்பிடித்து வாழ்கிறேன் நான் இளிமகன் தாழ்ந்த சாதி இந்த சமூகம் எதையெல்லாம் தவறு என்று போய்த்துருக்கிறதோ ஒழுக்கக்கெடு என்று போய்த்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்கிற ஒருவன் உயர்ந்த சாதி என்று பிறந்ததினாலேயே அவன் உயர்ந்தவன் என்று சொல்கிறாய் இது எப்படி ஏற்கிறதுங்கிறது நீங்களே சொல்லுங்க எப்படியா இருக்கிறது எப்படியா இருக்கிறது எங்கள் அண்ணன் கமலஹாசன் என்கிட்ட பேசுனது தனிப்பட்ட முறையில் நான் குளிக்காமல் ரெக்கார்டிங் கேட்டுருப்போம் தம்பி நான் கறி சாப்பிடுவேன் நான் அசைவ உணவு சாப்பிடுவேன் சாமி கும்பிட மாட்டேன் இது எங்கள் அண்ணன் கமலஹாசன் எதுவும் சொல்ல வராரு ஆனால் இதில் எதையுமே செய்ய மாட்டார் ஐயா இளையராஜா மக சாமி கும்பிடு சாமி கும்பிடுவார் கவிச்சு சாப்பிட மாட்டார் குளிச்சிட்டு தான் வருவார் சா எல்லாம் பண்ணுவார் அவர் ஏன் புரியுதா இந்த வேறுபாடு புரியுதா சமூகம் எப்படி கட்டமைச்சிருக்கு பாருங்க இப்ப யார் உயர்ந்தவர் எது உயர்ந்தது எதன அடிப்படையில் நம்ம அதை பார்க்குறோம் இன்றும் நம்மோடு இருக்கிற சக மனிதர்கள் நம்மை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் கொண்ட சக மனிதர்கள் எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் இந்த மண்ணிலே நசுக்கப்படுகிறார்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் ஒதுக்கப்படுகிறார்கள் என்பதை நாட்டின் இன்னைக்கு பொருளாதார அடிப்படையில் இட இடஒதுக்கீடை நாம் பேசுகிறோம் நாம் வரவேற்கிறோம் ஆனால் இடஒதுக்கீடு ஏன் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் அறிவார்ந்த என் உடவுகள் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும் சீமான் இந்த தெருவில் போகக்கூடாது என்பது ஏழை என்பதற்காக அல்ல என் உடன் பிறந்தவர்களே இந்த கோயிலில் நான் நுழையக்கூடாது என்பது நான் ஏழை என்பதற்காக அல்ல இந்த குளத்தில் நான் குளிக்கக்கூடாது என்பது நான் ஏழை என்பதற்காக அல்ல நான் எளிமகன் ஈன சாதி தாழ்ந்தவன் தீண்டத்தகாதவன் என்பதற்காக எதன் பொருட்டு இங்கே எனக்கு எனக்கு கல்வி வேலைவாய்ப்பு அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டே அது கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஏழை சீமான் நாளை அதானி அம்பானி ஆகிவிடலாம் பொருளாதார அளவுகோல் மாறிவிடும் ஆனால் இன்றைக்கு இழிமகன் சீமான் எந்த உயரத்திற்கு போனாலும் என் மீது சுமத்தப்பட்ட சாதிய இழிவு போக மறுக்கிறது அதற்கு சான்று சீமான் அல்ல இந்த நாட்டின் முதல் குடிமகள் முதல் குடிமகன் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்கு வெளியே ஒரு மரத்து நிழல்லே குடும்பத்தோட யாகம் வளர்த்து கும்பிட்டு போனது இன்னும் இருக்கு வரலாற்று நிகழ்கால நிஜம் நாட்டின் முதல் குடிமகள் திரவது முர்முகம் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா நாட்டின் பிரதம அமைச்சர் மாண்பு ஐயா நரேந்திர மோடி ஒரு நாற்காலியில் ஐயா அத்வானி ஒரு நாற்காலியில் அவர் வீட்டு வாசலில் அமர்ந்து பேசுகிறார்கள் அந்த அருமை பெருமகள் அந்த ஓரத்திலே கைகட்டி நின்று கொண்டிருக்கிறாள் சிட்டிசனால் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இந்த நாட்டில் பெண்ணிய உரிமை பேசுகிறோம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு பேசுகிறோம் சமத்துவம் பேசுகிறோம் சகோதரத்துவம் பேசுகிறோம் ஜனநாயகம் பேசுகிறோம் நாட்டின் முதல் குடிமகள் இந்திய நாட்டின் பிரதமர் இந்திய நாட்டின் பிரசிடென்ட் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கே அந்த நிலைமை என்றால் சாதாரண ஊராட்சி மன்ற பிரசிடெண்ட் தலைவருக்கு என்ன நிலைமை இருக்கும் என்று என்னரும் தம்பி தங்கைகளின் உடன் பிறந்தார்கள் சிந்திச்சு பாருங்கள் இன்றைக்கும் கொடியேற்ற முடியாது இங்கே எத்தனையோ மாமன்றங்களில் மாநகர மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற அவையிலே தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கைக்கு இருப்பதற்கு இருக்கை போடப்படவில்லை என்பது இன்றும் நிகழ்கிறது உயர் சாதிக்காரன் சுடுகாட்டு வழியை தாழ்ந்தவன் ஒருவன் இறந்து போனால் அவன் பிணத்தை எடுத்துகிட்டு போக முடியாது எங்கோ அல்ல நாகப்பட்டினத்தில் நிகழ்ந்தது கோயிலுக்கு நுழைய முடியாது திறந்து போய் கும்பிடலா என்று சொல்ல போட்டு சாவி ஏன் சிவனே நந்தனார் சரித்திரத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவன் பறையன் அவன் சிவன் பக்தன் எவனுக்கும் சற்றும் குறைவில்லாத பக்தன் நந்தன் எத்தனை நூறு ஆண்டுகளாக அந்த வழி துரத்துகிறது இன்றும் பல நந்தன்கள் பல ஆயிரம் நந்தன்கள் நந்தன் வெளியிலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவன் சிவன் கோயிலுக்கு வெளியிலே சிவனை வழிபட தவிக்கிறான் எல்லோரும் உள்ளே நந்தி அங்கே நிற்கிறது வழிபட மறைக்கிறது நந்தனுக்கு சிவன் தெரியாமல் நந்தி மறைக்கிறது அதை பார்த்த சிவன் நந்தியை நகத்தி வைத்தான் என்பது வரலாறு கதை அப்போது என்ன கேட்க தோண்டும் எந்த ஒரு மானுடனுக்கும் ஒரு கேள்வி இல்லையா நந்தியை நகத்தி வைத்த சிவன் நந்தா உள்ளவாடா என்று ஏன் கூப்பிள்ள இந்த கேள்வி எழுமா அப்ப இறைவனுக்கும் தீண்டாமை இருந்ததா நீனும் சாதிய பாகுபாடு இந்த கேள்விதான் படம் நந்தன் படம் சாதிய இழிவை துடை தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது அண்ணல் அம்பேத்கர் இந்த வார்த்தையில் வழி இருக்குதா அதை உணர முடியுதா என்னைக்காவது உடன் பிறந்தவர்களை நீங்கள் இருந்து சாப்பிட்டு எழுந்த இடத்தை தண்ணீர் விட்டு கழுவியதை நீங்கள் பார்த்தது உண்டா இந்த தெருவில் நீ நடக்கக்கூடாது இந்த கோயிலுக்குள் வரக்கூடாது என்று சொன்னது நீங்கள் கேட்டதுண்டா தோல்மையிலே கையை போட்டு நீங்கள் என்ன சாதி என்று தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் என்ன ஆளுகை என்று கேட்டது நீங்கள் என்னைக்காவது அந்த வழியை உணர்ந்திருக்கிறீர்களா உங்களை அழைத்து கொண்டு போய் உங்கள் அப்பா பேர் என்ன உங்கள் ஊர் என்ன உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறார் எந்த தெருவில் வாழ்கிறீர்கள் எதற்கு நீ என்ன சாதி என்று கண்டறிவதற்கு இந்த வணியெல்லாம் நீங்கள் அனுபவித்தது உண்டா இந்த குளத்தில் நீ குளிக்கக்கூடாது என்று உண்டா தண்ணீரை வாய் வைத்து குடிக்கக்கூடாது அண்ணாக்கத்தான் அது சுகாதாரம் இன்னைக்கு அண்ணாக்க எல்லாரும் குடிக்கிறாது வேறு இரட்டை கொவலை முறை அதெல்லாம் உண்டா நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மணி ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு முடிந்திருத்துகிறவர்கள் உண்டு பார்த்து உண்டுதான் சலவை தொழிலாளி இந்த சாதிக்கு வெளுக்கிறவர் தனி இந்த குளத்தில் தான் குளிக்கணும் மாறி குளிச்சேன்னா குளம் இதெல்லாம் எங்க இருக்கு இன்னும் இருக்கு எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர்கள் இந்திய நாட்டின் விடுதலை கொடியை ஏற்ற முடியாமல் கொடி விடுதலை கொடி ஆனால் அவன் பெற்று இருக்கிறானா ஆயா ஆயா தாழ்த்தப்பட்ட மகள் அவள் சமைத்து போட்டதை சாப்பிட மாட்டோம் என்று எத்தனை பிள்ளைகள் சாப்பிடாமல் போனது இல்லையா அரச சாப்பிட வைக்கின்ற அவளை பணியிட மாற்றியதுதான் இன்றும் இங்கே நிகழ்கிறது உடன் பிறந்தவர்களே நாகப்பட்டினத்தில் சுடுகாட்டு வழி எடுத்துகிட்டு போக முடியல சுடுகாட்டு வழியே ஆனால் மாவட்ட ஆட்சியர் அங்கே போனார் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க நான் பார்ப்போம்னு சொல்லலை மாற்று வழிதாரம் அங்கே கொண்டு போய் வச்சுக்கிறோங்க இதுதான் நீங்கள் இன்னும் இருக்கிற நிலைமை அப்போ அதிகாரத்துக்கிட்டே தீண்டாமல் இருக்கு பாகுபாடு இருக்கு அடித்தட்டு மக்கள் என்ன செய்ய முடியும் அது இன்னும் அந்த து அந்த நந்தனை எரித்த தீ இன்னும் எரிந்து கொண்டு தான் இருக்கிறது அதை தான் இந்த படம் வலியுறுத்துது நீங்கள் சாதியை ஏற்றதால் கொலை வைத்து கொண்டு சமூக முன்னேற்ற மேம்பாடு என்று பேசுவது மத குழியின் மேலே நீங்கள் போடுகிற மல்லிய பந்தலுக்கு சமங்கிறாரு என்ன லம்பேத்கர் அதான் இங்கே நடக்குது இன்னும் நடக்குது ஆனால் நம்ம சகோதரத்துவம் பேசுவோம் சமத்துவம் பேசுவோம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்தது தமிழ்நாட்டுக்குள்ள நாற்பத்தி ரெண்டு தொகுதி ஆதி குடிகளுக்கு ரெண்டு தொகுதி பழங்குடி ஆனால் அரசியல் அமைப்பு தந்ததை தவிர இந்த கட்சிகள் கொடுத்தது எத்தனை ஒன்றும் இல்லை என்றால் ஒருவன் கூட ஒரு சீட்டு கொடுத்து இந்த காலத்திலையும் பொது தொகுதிக்கு நிறுத்துறதுக்கு பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றதுல தானே செய்து மொத்தமா வச்சு செதுக்கு தள்ளிவிட்டான் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்தில் மொத்தமா அதாவது ஒரு பெரிய பெரிய அரசியல் போது மேடையில் பேச தயங்குறதை திரைமொழியில் மொழிபெயர்த்ததுக்காகவாத என் தம்பி சரவணன் போற்றத்தக்கவன் பாராட்டப்படத்தக்க யாரும் இந்த படத்தை தயாரிக்க மாட்டாங்கன்னு அவனுக்கு தெரியும் இந்த கதையை சொன்னால் ஏற்றுக்க மாட்டான் பயப்படுவான் ஆனால் பயப்படாமல் துணிஞ்சு அவன் என்ன பெரிய கோடீஸ்வரன பிச்சை எடுத்து அங்கே ஆயிரம் வாங்கியிருப்பான் இங்கே ரெண்டாயிரம் வாங்கியிருப்பான் இங்கே ஒரு லட்சம் வாங்கியிருப்பான் ஐம்பதாயிரம் இருப்பான் அதை சேர்த்து வச்சு குருவி சேர்த்த மாதிரி வச்சு இந்த படத்தை எடுத்துட்டான் அந்த படத்தை எவ்வளவு திறமை இருந்தாலும் வாய்ப்பில்லை என்றால் அது வெளிப்படாது ஆனால் இவ்வளவு ஒரு அற்புத திரைப்படத்தை கொண்டு போய் சேர்க்கிறேன்னு துணிந்து வந்த இந்த மகன் ரவி ஆட்ஸ் ரவி எவ்வளவு நாளும் நெருக்கடியான நேரம் தான் நட்புக்காக என் தம்பி சமுத்திர கனி எல்லாம் அவன் மூணு நாள் தேதி வாங்கினான் ஆனால் ஒரே நாளில் நடிக்க வச்சு மொத்த காட்சி எடுத்துட்டு அனுப்பியிருக்கான் இப்ப நான் வந்து நேற்று ராத்திரி வந்து இரவில் வந்து இறங்கி இப்போ போகணும் திருப்பி உடனே போய் இரவில் எனக்கு மதுரையில் பொதுக்கூட்டம் திருப்பி போனாலும் என் தம்பிகள் மேலே நான் வச்சுருக்க பேரன்பு ஒரு தம்பி படம் எடுத்தாலே வருவேன் எல்லா தம்பியும் சேர்ந்து எடுத்திருக்கான் படத்தை சொதப்பி வச்சா போடான்னு திட்டிட்டு போவேன் நல்லா வேறு எடுத்திருக்கான் ரொம்ப நல்லா வேறு எடுத்திருக்கான் அவன் கூட்டி வரல சரவணை படம் என்னை அழைத்து வந்திருக்கு நீ வந்து பேசு படத்தை பற்றி பேசு எல்லாரும் அற்புத பங்களிப்பு ஒழிப்பதெல்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்கிறாங்க திறம்பட்ட திறம்பட்ட ஆளுமை எல்லாருமே வெளிப்படுத்திருக்காங்க அதில் குறிப்பாக நான் பொறாமைப்பட்டது ஒன்று இருக்குது என் தம்பி சமுத்திரக்கனியின் கதாபாத்திரம் அந்த மூணு அந்த காட்சி அவன் நடித்து அந்த ஒரு நாளை எனக்கு கொடுத்துருக்கக்கூடாதாடா அப்படின்னு பரவாயில்ல கிட்னஸ் சசிகிட்ட கூட சொல்லி அந்த கதாபாத்திரத்தை என்ன நடிக்க வச்சிருக்கலாம் ஏன்னா நான் தான் அவன் என்னுடைய க என்னுடைய கதாபாத்திரம் தான் ச கனி நடிச்சிருக்கான் அருமையாக நடிச்சிருக்கான் அவன் அப்பப்போ அந்த அப்படி வந்து எங்கேயாவது அவன் பூரா நான் வந்து எனக்கு ரொம்ப பொழுது பொண்ணுன்னா விஜய் சூப்பர் தான் பார்ப்பேன் என் மகன்கிட்ட வீட்டு திரை போடலாம்னா அப்ப தெலுங்கு டப்பிங் படுத்துக்கலாம் எதுக்கு வீட்டு திரைன்னு கேட்குறான் அந்த மாதிரி பார்ப்பேன் அதுல எந்த படம் பார்த்தாலும் என் தம்பி இருக்கான் மகேஷ் பாபோட நடிக்கிறான் ரவிதேஜாவோட சண்டையை போடுறான் அங்க பாக்குற எல்லாரோட இருக்கான் நான் சொன்ன சசியா எப்போ எந்த படத்துலயும் அவன் அவங்க கேமரா இல்லாமல் கூட போனாலும் போவாங்க ஒரு தம்பி கனி இல்லாம படம் பிடிக்கிட்டு போக மாட்டேன் அந்த நேரத்திலையும் பார்த்தா இப்போ சொல்லிட்டு இருப்பான் காலையில் ஆறு மணிக்கு வந்து தூங்காமல் குளிச்சுட்டு இருந்துருக்கான் அண்ணன் தூங்கிடுவான் கொஞ்சம் நேரம் இருக்காங்கிறான் இப்போ திருப்பி அவன் தேனிக்கு போகணும் நான் மதுரைக்கு போகணும் அந்த ஓட்டங்களுக்கு இடையிலே ஒரு கொஞ்சம் நேரம் நில்லுங்கடான்னு இந்த படம் நிறுத்தி வச்சிருக்குன்னா அது காரணம் அந்த படத்தில் இருக்கிற தான் நான் சும்மா சொல்ல நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு நல்லா இல்லை என்ன அப்புறம் போயிட்டு பேசிட்டா என் தம்பி பொண்ணு பார்க்க போனா கதை தான் சொல்லுவாங்கள்ல ராபத் போயிட்டு வரட்டா அப்படின்னு நீங்கள் இது எவ்வளவு காலத்தில் இருந்து இருக்குது பாருங்க இன்னைக்கு நேற்று நம்மளை தொடரல துறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாட வேண்டிய தேவை ஏன் வல்லுவ பெருமகனாருக்கு வந்தது பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் வந்தது சாதி இரண்டொழிய வேரில்லை சாற்றுங்கால் நீதி வழிவான் நெறிமுறையில் மேதிநீகில் இட்டோர் பெரியார் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று பாட வேண்டிய அவை பெருமாட்டிக்கு ஏன் வந்தது பரச்சியாவ ஏதடா பணத்தியாவது தேவதா இறைச்சி தோல் எலும்புலே இலக்கமிட்டு என்று பாட வேண்டிய சித்தர் சிவாக்கியருக்கு ஏன் வந்தது எதுக்கு வருது யாரு மேல கீரினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மதம் தான் தாத்தா பட்டுக்கோட்டைக்கு ஏன் வந்தது சாதிகள் இல்லை இடி பாப்பாக்குள்ள தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மதிகல்வி அன்பு நிறைய உடையவர் மேலோ இருங்கிறான் யாரு பாரதி என்ன எல்லாம் கேட்பான் பாட்டன் பாரதிங்கிற விஷயம் எனக்கு எப்படி பாரதி பாட்டன் ஆகிட்டா அப்படின்னு வெரி வெர் மல்லையா பெரியாரது எல்லாருக்கும் தந்தையாக இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனாக இருக்கிறது என்ன உங்களுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை சோனியா காந்தி அன்னையாக இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனாகவும் ஊவியசா எனக்கு தாத்தாவாக இருக்கிறது என்ன பிரச்சனை சாதிகள் இல்லை பாப்பா என்று பாடியவனை பாப்பான் என்று சொல்லி கொடுத்தவன் எப்படி இருக்கு ஆழ்ந்து போங்க வலிக்கும் இறங்குங்க நான் இப்படித்தான் என் வீட்டு வாலி தான் கணத்துக்குள்ள குதிச்சேன் மூலிக்கு போகும்போது என் பரம்பரையே உள்ள கிடக்குன்னு நான் கிணத்துக்குள்ள ஒழுங்கு பாருங்க இருட்டறையில் உள்ளதானா உலகம் சாதி இருக்கின்றதென்பாலும் இருக்கின்றானே என்றான் புரட்சி பாவலன் பாருங்க தமிழுக்கு அமுதன்று பேர் அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு பாடிய பாரதி பாரதிதாசன் புரட்சி பாவலன் தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி ஒழித்தால் மற்றொன்று என்று பாடல சாதி ஒழித்தால் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தால் மற்றொன்று நான் முதல்ல ஒழிக்கணும்டா சாதி என்ன கடவுள் வரி சமய வரி கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆழ்வது நம் தாய் தாய் தாயே அதை ஒழிக்கணும்டா அப்படின்னா அப்புறம் எங்கிட்ட சகோதரத்துவம் சமத்துவம் ஜனநாயகம் ஏன் பேசுற ஏன் பேசுற மக்கள் அப்படி இருக்கானா இல்ல அயோத்தியில அயோத்தியில ஒரு பொது தொகுதியில் அகிலேஷ் யாதவ் ஒரு தாழ்த்தப்பட்ட மகனை நிறுத்தி பொது தொகுதியில் வென்றான் மக்கள் சரியாக இருக்கான் இருபத்தி ஒன்னு பதினாறு இடங்கள் பொது தொகுதியை கொடுத்த ஆதி தமிழ் குடிகளுக்கு என்னும் சொந்தங்களே உங்கள்ட்ட சொல்ற நீங்க வேணா எடுத்து புள்ளி வரங்கள பாருங்க நான் பொது தொகுதியில் ஆதி தமிழ் பிள்ளைகளை நிறுத்திய இடத்தில் தான் எனக்கு வாக்கு அதிகம் நீங்க எடுத்து பாருங்க புள்ளி வரங்கள அப்ப மக்கள் சரியா இருக்காங்க நீங்க சரியா எல்லா வழியும் மொத்தமாக ஒரு படம் பேசுதுன்னா அது நந்தன் பேசுது அந்த படத்துக்கு பேர் பொருத்தம் அப்படி இருக்குது நந்தனார் சரி நீங்க அது பார்த்து பார்த்துருக்க முடியும் இப்போ அப்பெல்லாம் நாடகமாக கூட வந்துச்சு இப்போ இல்லை அதுதான் அந்த நந்தனை எரித்த தீயில் ஒரு சு ஒரு ஒரு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து தான் எரிய விட்ருக்காங்க என் தம்பி அந்த நந்தனில் கைரையை வச்சிருக்கான் பாருங்கள் படிக்க படிக்க பள்ளிக்கூடம் கல்வி நெரு கல்வி என்ன சொல்றது கல்வி வரவே பரையர் தேவேந்திரர் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு பதினெட்டு விழுக்காடுகள் முதல்ல எஸ்டிக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் இருக்கா சாதி சான்றிதழ் இருக்கா ஆதி தமிழ் குடி குறவருக்கு இருக்கு சாதி சான்றிதழ் இருக்கா இல்ல திருவண்ணாமலை மாவட்டத்தில் இல்லாமல் போராடும் போது இங்கிருந்து நான் வண்டி எடுத்துட்டு போய் அந்த மக்களோடு உட்காந்து பள்ளிக்கூடத்தை விட்டு கற்பிணி பெண்கள் வேலைக்கு போகாம அந்த குறவர்குடி மக்கள் உட்காந்து போராடு அவங்களோட உட்காந்து போராடி மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழை நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்றால் அப்ப எந்த நிலமையில அவன் மக்கள் இருக்கான் சாதி சான்றிதழ் இல்லாதவர் என்ன சலுகையை பெற முடியும் ரேஷன்ல அரிசி போடுறான் சரிதான் ரேஷன் கார்டுல தானே வாங்க முடியும் கார்டே இல்லையே அந்த மக்களின் வழியை நீங்கள் அது பாதாதான்னு தெரியும் அணுச்சானதுன்னு தெரியும் நமக்கு எல்லாமே செய்தி தான் விவசாய செத்தாலும் செய்தி தான் நமக்கு மீனவன் செத்தாலும் செய்தி தான் எல்லாமே நமக்கு செய்தி தான் ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு அப்படி கடந்து போக முடியாது பத்திரிகை இதழியல் தொ உறவுகளுக்கெல்லாம் போட்டு காமிச்சாரா இல்லையான்னு தெரியல நீங்கள் பார்க்கும்போது நான் பேசுகிற அந்த உணர்வு உங்களுக்கு புரியும் இது அது அவ்வளவு சிறந்த ஒரு ஒரு படைப்பு அதுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு அசாத்திய துணிவு வேணும் முதல் கதைக்களத்தை முதல்ல உள்வாங்கணும் அந்த கதாபாத்திரங்களை அதை அந்த திரைக்கதை வந்து அவ்வளவு செறிவாக அவர் அந்த வழியை ஏற்படுத்துகிற அளவுக்கு செதுக்கிட்ட ரொம்ப அசாத்தியமான ஒரு படைப்பு சமீப காலத்தில் வந்து ஒரு நீங்கள் தெருவில் நடந்துக்கிட்டே போகும்போது ஒரு அழகான ஒரு ஒரு இடத்த பார்த்தா நின்று கொஞ்சம் நேரம் பார்ப்பீங்கள அப்படி எத்தனையோ படம் பார்த்து நீங்க கடந்து போனாலும் நந்தன் படத்தை கொஞ்ச நேரம் நின்று அப்படி பார்ப்பீங்க அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம் அதுங்க நம்ம இன்னைக்கு இல்லை எத்தனை பேர் எத்தனை முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் பாடியிருக்காங்க சாதியை இழிவு தீண்டாம கொடுமைக்கு முத்துராமலிங்கத்தவர் அவர்களை இன்னைக்கு இல்லை சாதியை வாதியாக தான் இந்த சமூகம் பார்க்குது போற்று அப்படி கட்டமைக்குது சாதியை எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடும் பேசுனது அவர்தான் சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனையே வழிபடையற்றவன் அவர் தான் உன் கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது முன்பே இரண்டுகையும் இணைத்துகிறதும் அவர் தான் பிறப்பில் இல்லை தாழ்ந்தவன் உயர்ந்தவன் அவன் பெற்றிருக்கிற கல்வியறிவு அவனுடைய தனி மனித ஒழுக்கம் செயல்பாடுகள் இதை வைத்துத்தான் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று அம்பேத்கர் சொல்றார் நான் குடிக்க மாட்டேன் இருந்த மாட்டேன் மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை நினைக்க மாட்டேன் ஊழல் வர மாட்டேன் லஞ்சம் வர மாட்டேன் இந்த சமூகம் ஒழுக்கத்திற்கு என்னென்ன வரையறை வைத்திருக்கிறதோ அதையெல்லாம் கடைபிடித்து வாழ்கிற நான் இளிமகன் தாழ்ந்த சாதி இந்த சமூகம் எதையெல்லாம் தவறு என்று போய்த்திருக்கிறதோ ஒழுக்கக்கேடு என்று போய்த்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்கிற ஒருவன் உயர்ந்த சாதி என்று பிறந்ததுனாலே அவன் உயர்ந்தவன் என்று சொல்கிறாய் இது எப்படி ஏற்கிறதுங்கிறது நீங்களே சொல்லுங்க இது எப்படியா இருக்கிறது எப்படியா இருக்கிறது எங்க அண்ணன் கமலஹாசன் என்கிட்ட பேசுனது தனிப்பட்ட முறையில் நான் குளிக்காம ரெக்கார்டிங் தேட்டர் போவேன் தம்பி நான் கறி சாப்பிடுவேன் நான் அசைவ உணவு சாப்பிடுவேன் சாமி மூட மாட்டேன் பாருங்க இது எங்க அண்ணன் கமலஹாசன் எதுன்னு சொல்ல வர்றாரு ஆனால் இதில் எதையுமே செய்ய மாட்டார் ஐயா இளையராஜா மகா அது சாமி கும்பிடு சாமி கும்பிடுவாரு கும்பிடுவார் கவிச்சு சாப்பிட மாட்டார் குளிச்சுட்டு தான் பருவார் எல்லாம் பண்ணுவார் அவர் பறைய நாயே புரியுதா இந்த வேறுபாடு புரியுதா சமூகம் எப்படி கட்டமைச்சிருக்கு பாருங்க இப்ப யார் உயர்ந்தவர் எது உயர்ந்தது எதனா அடிப்படையில் நம்ம அதை பார்க்கிறோம் அசாம் பிரச்சனை ஒரு மனிதன் வந்து என்ன வழி இருந்தா பேசிட்டு பாருங்க ஒரு மனிதன் ஒரு வாழ்நாளில் பத்தாயிரம் புத்தகங்கள் படிக்கணும் இது சீன பழமொழி ஐயா இறையன் எழுதின பத்தாயிரம் மைல் பயணத்தில் முதல்ல எழுதியிருப்பார் பத்தாயிரம் புத்தகங்கள் படிச்சிருக்கணும் பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சிருக்கணும் இது ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் அது சீன பொன்மொழி அதை எடுத்திருப்பார் பத்தாயிரம் பயணம் புத்தகத்தை படிச்சிங்கன்னா முதல்ல இது எழுதியிருப்பார் ஆனால் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்த ஒருவன் இருக்கான் உலகத்தில் தனி மனிதன் நூலகம் தெற்காசிய கண்டத்திலேயே பெரிய நூலகமாக இருந்தது ஒருத்தனுடையது தான் அவன் ஜமீனும் இல்லை திவானும் இல்லை அவன் அமைச்சிருப்ப பெரிய கோடீஸ்வரனும் இல்லை அப்படி புத்தகங்களாக வாங்கிச்சிருக்கான் அவன் நகையை வாங்கி சேர்த்தான் காரை வாங்கி சேர்த்தான் சொத்தை வாங்கி சேர்த்தான் ஒருத்தன் புத்தகத்தமாக சேர்த்துருக்கான் படுக்கிற இடம் கூட தான் படுக்கு படிக்கிற படிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கணும் நூலகத்துக்கு அருகிலேயே அறை எடுத்து தங்கியவன் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளன் சிலையை போகிறோம் என்று ஆஸ்திரேலிய பிரதமர் போய் சிலையை திறக்கிறார் ஒரு சிவப்பு பட்டு துணியிலே போர்த்தி இருக்கிறது திறக்கிற அந்த மார்வளவு சிலை திறந்தால் அறிவாசா நன்னால் அம்பேத்கருடைய சிலையின் அன்பி பெருமக்களை அந்த பேர் சொல்லுகிறான் அவன் பட்ட வழியில் இருந்து அவன் மொழி வருகிறது ஆடு குளித்து செல்கிறது இந்த குளத்திலே மாடு குளித்து செல்கிறது சக மனிதன் நான் குளித்து குளித்து வெளியேறக்கூடாதான் அந்த வழியை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வழியின் மொழிதான் நந்தன்கிற திரைக்காவியம் வலி இருந்தால் படத்தோட பொருந்திருவியை அது உங்களை பாதிக்கும் இல்லை என்றால் இந்த படம் போதிக்கும் ஆனால் எப்படியாவது இந்த படம் உங்களை செய்யும் படைப்பு என்பது என்ன என் உடன் பிறந்தவர்களே ஒரு கல்லூரி வாசலில் ஒரு கல் இருக்குது பெரிய கல் அவன் என்ன செய்யறான் இதை எடுக்கணும் என்னடா பண்ணலாம் அப்படின்னு அடிச்சு நொறுக்கி பூமிக்குள்ள புதைச்சிடலாம் ஒரு மாணவன் அதை எழுதிட்டு இதை என்ன செய்யலாம்னு சொல்லுங்கடான்னா ஒருத்தர் எழுதிட்டு வரான் அடிச்சு நொறுக்கி சின்ன சின்ன கற்களாக வச்சு பூமிக்குள்ள புதைச்சி விட்டுடலாம் ஒருத்தர் ஒருத்த வந்து இதை உடச்சி ரெண்டாக போட்டு படிக்கலாம் போட்டு எல்லாம் நடந்து நடந்து போகலாம் அது எப்படி ஆ ஒருத்தர் எழுதுடான் அது தேவையற்ற பகுதியை நீக்கிடலாம் சரி நீக்கு பார்ப்போம்னா தேவையற்ற பகுதியை நீக்கினா அழகான சிலையாக இருக்குது அதை பார்த்து எல்லாரும் ரசிக்கிறான் இதுதான் படைப்பு இது தேவையற்றதை நீக்கிறதுக்கான பெரிய முயற்சி தான் நந்தனுங்கிற ஒரு அழகிய கலைப்படைப்பு அதை கொஞ்சம் தலைப்படைப்பு அதான் அதை என் தம்பி ஆள் ஒல்லியாக இருக்கான் ஒளி மாதிரி இருக்கா செதுக்கி இருக்கான் ஒளியே சிற்பியாக இருந்து செதுக்கிய படம் தான் திரைக்காவியம்தான் இந்த நந்தன் எவ்வளவு வேணாலும் நீங்கள் விட்டீங்கன்னா நான் எனக்கு விண்ணுறுதிக்கு நேரம் இருந்ததுன்னு பேசிக்கிட்டே இருப்பேன் அவ்வளவு தாக்கத்தை என்னுள்ள ஏற்படுத்திய ஒரு திரைக்காவியம் நந்த அயோத்தியிலே இதே தான் ஆனால் அந்த திரையரங்க வாசலில் தான் பேச முடிஞ்சது இது மாதிரி பேச வாய்ப்பு இல்லை இப்போ நிறைய கதையை சொல்லிட்டேன்னா அது இந்த வெளியிட்றவர் என் தம்பி ரவி கோச்சால் வச்சுக்கிறாரு வெற்றி விழாவில் ஒரு தடவை வெற்றி ஐம்பது நாள் ஓடி ஓடி வரும்போது விழா எழுத்துட்டு மறுபடியும் பேசுவோம் மிச்சத்தை பேசுவோம் மிச்சத்தை பேசுவோம் ஒரு சிறந்த படைப்பு சிறந்த படைப்பு அருமை இளவல்கள் எல்லோரும் இணைந்து ஒப்பற்ற ஒரு திரைக்காவியத்தை சென்றிருக்கிறார்கள் இன்றும் நம்மோடு வாழ்ந்திருக்கிற சக மனிதர்களின் வழி அதை திரையில் மொழிபெயர்த்த என்னுடைய தம்பி சரவணனுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் எவ்வளவுனாலும் சொல்லலாம் அவனோடு உடனிருந்த ஒத்துழைத்த ஒவ்வொரு திரைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இங்கே இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் எப்போவுமே நல்ல ஒன்றை பாராட்டியிருக்கிறீர்கள் இது ஒரு சிறந்த படைப்பு கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யுங்கள் எளிய கலைஞர்கள் இளைய கலைஞர்கள் சேர்ந்து உருவாக்கிய ஈடு இணையற்ற ஒரு திரைக்காவியம் இது வெற்றி இன்னும் பல சிறந்த திரைப்படங்கள் நமக்கு உருவாகட்டும் அது இது ஒரு இது இது ஒரு ஒரு புரட்சி என்பது அசரா புரட்சி பகத்சிங்கிட்டு போய் என்ன புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் வன்முறையாக இருக்க வேண்டும் என்பது அல்ல அது துப்பாக்கி தோட்டாக்களை பகத்சிங் புரட்சி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சிங்கிறான் அப்படி ஒரு புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கான முயற்சி தான் நந்தன் படம் ஏற்படுத்த போகிற புரட்சி புரட்சி என்பது புரட்சி என்பது ஒவ்வொரு மனிதனின் காலுக்கு கீழே காத்து கிடக்கிறது காய்ந்த சருகுகளாக ஒரு தீக்குச்சியின் உரசலுக்காக அந்த தீக்குச்சி தான் நந்தன் பற்ற வைத்து போடுகிற தீக்குச்சி அன்பிற்குரியவர்களை இவர்களை புரட்சி தீப்பற்றி எரியட்டும் மாற்றம் என்பது மானுட தத்துவம் மாறாது என்ற சொல்லை தவிர மற்ற அனைத்தும் மாறிவிடும் மாறுவோம் மாற்றுவோம் புரட்சி ஒன்று